மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி தமிழ் குலசாமி அம்மா அவர்களுடைய அருளாசியோடு இந்த நிகழ்ச்சியினுடைய
சுவாமி.
இல்ல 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 ஆமா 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 அதே அதே.
இந்த மாபெரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அம்மாவின் உண்மை விசுவாசியை எடப்பாடியாரின் போர்ப்படை தளபதி அண்ணன் வருக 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 என்று இரு கரம் கூப்பி அன்போடு வரவேற்று.
மு க ஸ்டாலின் பொம்மை ஆட்சி நடக்குது, அது மக்களுக்கு ரொம்ப தொல்லைய கொடுக்குது. அடடட மு க ஸ்டாலின் பொம்மை ஆட்சி நடக்குது, அது மக்களுக்கு ரொம்ப தொல்லைய கொடுக்குது. ஊரை கொள்ளு ஸ்டாலின் கொல்ல திமுகவின் ஆட்சி கொலை கொல்ல கத்த பஞ்சாயத்து வெட்டு குத்து மு க ஸ்டாலின் பொம்மை ஆட்சி நடக்குது. அம்மா ரட்டையில சின்னத்திலே போடுங்க, தமிழ்நாட்டில் எடப்பாடியார் முதலமைச்சர் வரணுங்க. எல்லா கட்டும் குடும்பம்தான் கருணாநிதி வாரிசடா, திருட்டு ரயில் ஏறியவே உலக பணக்காரனடா. ஓ.
கிண்ணிமங்கலம் ஊரை சேர்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதரிக்கு வாய்ப்பளித்து வாழ வைத்து அழகு பார்த்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் வீட்டு பிள்ளை எங்களுக்கு தினந்தோறும் அறுசுவை உணவை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் பால்பாண்டி அவருக்கு உடம்பு சரியில்லை, அவர் உடம்பு நலம் தேடி வர வேண்டும் என்று சூப்பர் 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 மைசெட் அமைத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி செல்வம் தவிர்த்து சேர்ந்த இரு நீங்கள்.
என்னை தேடி ஆடி வர மெல்ல மெல்ல வழங்கட்டும் கவிதை. சொல்லி சொல்லி மயங்கட்டும் இளமை.
அனைவருக்கும் சாப்பாடு விருந்து இருக்கு. வரிசையாக ஒரு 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 வரிசையா சேலருக்கு வரிசையா வந்துக்காருங்க. அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் உங்களுக்கு பிரமாண முறையில் தயார் பண்ணி செஞ்சுருக்கிறார். ஒரு ஒரு வருஷம் வாங்க, சத்தம் இல்லாம. நம்ம ஊருக்கு போன ஒரு பெருமை இருக்குது, எங்களுக்கு ஒரு பெருமை இருக்கணும். அதை நீங்க தான் எங்களுக்கு கடைபிடிச்சு கொடுக்கணும். கிரிம கிராம பொதுமக்களுக்கு ஒரு மிக்க அறிவிப்பு. வரிசையா ஒரு ஒரு சேரை எடுக்கும் போது வரிசையா வாங்க. எல்லாருக்கும் சாப்பாடு விருந்து இருக்கு.
நூறு சதவீத வெற்றியை பெற வேண்டும். நூறு திருக்கோவில்களிலே புரட்சித் தமிழர் எடப்பாடியார் தலைமையிலே அம்மா ஆட்சி அமைவதற்கு பிரார்த்தனை செய்ய வேண்டும். நூறு கிராமங்களிலே இந்த அன்னதான திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்த வேண்டும் என்ற உயர்ந்த லட்சிய நோக்கத்தோடு இதோ உங்கள் மத்தியிலே உங்கள் வீட்டு பிள்ளையாக ஆற்றலரசர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் அவரது திருக்கரங்களால் உங்களுக்கு அன்னம் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அன்னதான விழா வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு ஊக்கமும் ஆற்றலை உங்களோடு உங்களாய் உங்களில் ஒருவராயிருந்து உங்களுக்காகவே உழைத்து வருகின்ற உங்கள் வீட்டு பிள்ளை, நம்மில் ஒருவர், நமக்காக ஒருவர், நம்முடைய ஏற்றமிகு எண்ணங்களை எழுச்சிமிகு திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி தருகின்ற சாதனை நாயகன். உங்களுடைய உணர்வுகளை, எண்ணங்களை, சிந்தனை ஓட்டங்களை எல்லாம் சட்டமன்றத்திலே உரிமை குரலாக எடுத்திருக்கின்ற பொழுது உண்டாங்கட்டாக தூக்கி உதயகுமாரை.
அவர்களும் நாயக்கர் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிற ஜெகன் நம்முடைய சேர்மன் அவர்களும் தம்பி பாபு அவர்களும் தம்பி எஸ் எம் மாயன் அவர்களும் இங்கே இளைஞர்களுக்கு தற்போது கொடுக்கலாம் ஐயா, கொடுக்கலாமா? சார்பிலே இதை ஒவ்வொரு கிராமத்திலும் நாங்கள் நடத்துகிறோம் என்று அதே போல மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்கிற அடிப்படையிலே மகேசனுக்கு படைக்கின்ற காணி செயலாளர் கொக்களம் தந்திருக்கிற செக்கானூனி தந்திருக்கிற சொக்க தங்கம் என் அருமை தம்பி கவி காசிமாயன் வழக்கறிஞர் அவர்கள் இந்த கிண்ணிமங்கலத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புகழ் பாடுகிற ஒரு எஃகு கோட்டையாக உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே வளர்ந்து வருகிற அந்த இளம் சிங்கத்திற்கு என் மனதார வாழ்த்துக்களையும் பாராட்டு. அருமை தங்கை முத்துப்பிள்ளை அவர்களும் மரியாதைக்குரிய மெய்யன் அவர்களும் சின்னசாமி ஆசாரி அவர்களும் சின்னசாமி அவர்களும் பழனி அவர்களும் பெரியசாமி அவர்களும் பாண்டி அவர்களும் அவர்களும் லட்சுமணன் அவர்களும் என் மரியாதைக்குரிய மாவேல்பட்டி அருமை பெரியவர் அண்ணன் கருப்பு அவர்களும் அவர்களும் கருப்பு முத்துமாயன் அவர்களும் புதுமங்கலத்தை சேர்ந்திருக்கிற அண்ணன் கர்ணன் அவர்களோடு வருகை தந்திருக்கிற திவ்யா பாண்டி அவர்களும் பவித் அவர்களும் கார்த்தி அவர்களும் பூவரசம்பட்டி நாகேந்திரன் அவர்களும் சுந்தரபாண்டி அவர்களும் ஈஸ்வரன் அவர்களும் அஜய் அவர்களும் பிரசாந்த் அவர்களும் தினகரன் அவர்களும் சஞ்சய் அவர்களும் கலைராஜா அவர்களும் அவைத்தலைவர் அண்ணன் அவர்களுக்கும் தம்பி ஏ கே பி சிவசுப்பிரமணியன் அவர்களுக்கும் தலைமை கழக பேச்சாளர் தமிழரசன் உள்ளிட்ட நம்முடைய தலைமை கழகத்துடைய பேச்சாளர் அவர்களுக்கும் சிறப்பு பிரார்த்தனை. நூறு கிராம திருக்கோயில்களிலே நூறு கிராம திருக்கோயிலிலே சிறப்பு பிரார்த்தனையோடு நூறு கிராமங்களிலே இந்த மாபெரும் அன்னதான திட்டத்தை இங்கே நம் செயலாளர் வழக்கறிஞர் முன்னாள் துணை சேர்மன் அருமை சகோதரர் அன்பழகன் அவர்களும் நம்முடைய சேர்மன் லதா ஜெகன் அவர்களும் நம்முடைய கிண்ணிமங்கலத்தினுடைய கவுன்சிலர் அவர்களும் நம்முடைய மரியாதைக்குரிய இந்த கிண்ணிமங்கலம் கிராமத்தில் கிளைக்கழக பொறுப்பாளராக பொறுப்பேற்றிருக்கிற இளைஞரணி மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அன்பு தம்பி கவி காசிமாயன் அவர்கள் ஒரு மாநாட்டை போல இங்கே அன்பழகன் அவருடைய வழிகாட்டுதலோடு இங்கே நடத்தி காட்டியிருக்கிறார்கள். அவருக்கு அன்பழகன் அவருடைய சார்பிலும் ஜெகன் அவருடைய சார்பிலும் தமிழழகன் சார்பிலும் நம்முடைய சரவணபாண்டி அவர்கள் சார்பிலும் சுவாமிநாதன் சார்பிலும் இங்கே தம்பி கவி காசிமாயன் அவர்கள் அன்பழகனுடைய தலைமையிலே, தமிழர்களுடைய தலைமையிலே, ஜெகனுடைய தலைமையிலே, சுமதி சுவாமிநாதனுடைய தலைமையிலே, கரடிக்கல் ஆண்டிசாமியுடைய தலைமையிலே, அண்ணன் மரியாதைக்குரிய மூசிச முருகனுடைய தலைமையிலே, தமிழ்ச்செல்வன் தலைமையிலே, என் அருமை சகோதரி முத்துப்பிள்ளை அவருடைய தலைமையிலே சுமதி சுவாமிநாதன் அவர்களும் உஷா சுந்தரம் அவர்களும் இப்போது நம்முடைய இளைஞர் குழுவிற்கு இந்த நம்முடைய அம்மா பேரவையினுடைய பொறுப்பாளர்கள் இங்கே தமிழர்களுடைய தலைமையிலே இளைஞர் பட்டாளம் இங்கே எழுச்சியோடு அணிவகுத்திருக்கிற அத்தனை பேர்களையும் அன்போடு இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்று சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அருளாசியோடும் நம்முடைய தமிழர் சாமி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அருளாசியோடும் நம்முடைய இன்றைக்கு அன்னை தமிழகத்திலே இந்த தாய் தமிழ்நாட்டை மீட்டெடுப்பதற்காக ஒரு தியாக வேள்வியை நடத்தி கொண்டிருக்கிற ஜனநாயகத்தை மீண்டும் தமிழகத்திலே வளரச் செய்வதற்காக இன்றைக்கு ஒரு தியாக வேள்வியை நடத்தி கொண்டிருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர் நூறு கிராமங்களிலே கிராம பொதுமக்கள் பங்கேற்கிற இந்த மாபெரும் சிறப்பு அன்னதான திட்டத்தை இங்கே உங்களுக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே, கழக புரட்சி தலைவி அம்மா பேரவையின் சார்பிலே, மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலே, திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி கழகத்தின் சார்பிலே, இரட்டை இலையின் சார்பிலே உங்களுக்காக வழங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் அன்னதான திட்ட விழாவிலே தாய் உள்ளத்தோடு, அன்போடு, பாசத்தோடு இங்கே பங்கேற்று எங்களுக்கெல்லாம் ஆக்கமும் ஊக்கமும் ஆதரவும் வழங்கிக் கொண்டிருக்கிற இந்த கிண்டிமங்கலத்தினுடைய பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கத்திற்குரியவர்களே, உங்கள் பாதங்களிலே எங்களுடைய நன்றியை காணிக்கையாக்கி இந்த அன்னதான திட்டம் கிராமம் தோறும் புரட்சி தலைவி இளைய தெய்வம் அம்மாவருடைய திருக்கோயிலே தொடங்கிய இந்த அன்னதானம் பத்தாம் தேதி தொடங்கி இன்றைக்கு ஒவ்வொரு கிராமமாக ஆடம்பரம் இல்லாமல், ஆர்ப்பாட்டம் இல்லாமல், ஆரவாரம் இல்லாமல் இந்த எழுச்சி மிகு அன்னதான திட்டத்திலே ஒட்டுமொத்த கிராம மக்களும் பங்கேற்று எங்களுக்கு ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கின்ற உங்கள் பாதங்களிலே எங்களுடைய நன்றியை காணிக்கையாக்கி வழங்குகிறோம். இன்றைக்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, கடந்த காலங்களிலே நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டம் தமிழகத்தை மத்திய அரசு புறக்கணித்தது. ஆகவே நான் நிதி ஆயோக் கூட்டத்திலே கலந்து கொள்வதற்கு நான் தயாராக இல்லை என்று அறிவித்த மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு நிதி ஆயோக் கூட்டத்திலே நான் கலந்து கொள்வேன், தலைநகர் டெல்லி செல்வேன் என்று அறிவித்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம்? இன்றைக்கு டாஸ்மாக் முறைகேடிலே டாஸ்மாக் முறைகேடிலே மூவாயிரம் கோடி நான்காயிரம் கோடி என்று இன்றைக்கு பத்திரிகைகளிலே பக்கம் பக்கமாக முதல் பக்கத்திலே செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த முறைகேடு, அந்த முறைகேட்டிலே ஈடுபட்டிருப்பவர் யார் என்று அந்த தம்பி ரதேஷ் அவர்களும் ஆகாஷ் அவர்களும் இன்றைக்கு ஈசிஆர் சாலையிலே ஐநூறு கோடி ரூபாய் அளவிலே மூன்று மாதங்களிலே மாட மாளிகையை கட்டியிருக்கிறார்கள். அதைத்தான் இங்கே நவரசம் பன்னீர் சென்னையிலிருந்து வந்திருக்கிற பன்னீர் அவர்களும் கணேசன் அவர்களும் நயமாக நாட்டுப்புற கலைஞரின் மூலமாக இந்த நாட்டு நடப்புகளை எளிய நடையிலே உங்களிடத்திலே எடுத்து வைத்திருக்கின்றார்கள். இங்கே ஒட்டுமொத்த கிண்ணிமங்கலம் கிராமமும் இங்கே பங்கேற்று எங்களுக்கு ஆதரவு நல்கி கொண்டிருக்கிற, வழங்கிக் கொண்டிருக்கிற உங்கள் பாதங்களிலே நன்றியை தெரிவித்து இங்கே இந்த சீரிய ஏற்பாட்டை ஒரு குடும்ப விழாவை போல இந்த கழக விழா என்று சொன்னாலும், இது புரட்சி தமிழையா எடப்பாடியாருடைய பிறந்த தின விழா என்றாலும் இது ஒரு குடும்ப விழாவாக இங்கே நடத்தி கொண்டிருக்கிற அருமை சகோதரர் ஒன்றிய செயலாளர் அன்பழகன் அவர்களுக்கும் இந்த நடப்பு என்ன, யார் அந்த தம்பி, யார் அந்த சார், யார் அந்த தியாகி, யார் அந்த விஐபி என்று தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமையிலே ஈடுபட்ட யார் அந்த சார், மதுபான ஊழல் முறைகேட்டிலே ஈடுபட்ட யார் அந்த தம்பி, இன்றைக்கு அரக்கோண ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சி என்கிற அடிப்படையிலே அங்கே ஈடுபட்டிருக்கிற யார் அந்த விஐபி, இன்றைக்கு மதுபான டாஸ்மாக் ஊழல் முறைகேட்டிலே ஈடுபட்டிருக்கிற யார் அந்த என்கிற ஆயிரம் ஆயிரம் கேள்வி இந்த மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. அதற்கு பதில் கூற முன்வராத ஒரு மௌன சாமியாராக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், இன்றைக்கு புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த அன்னை தமிழக மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து இன்றைக்கு ஒரு தியாக வேள்வியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் குடும்ப உறுப்பினர்களை பாதுகாக்க வெண்கொடையோடு தலைநகர் டெல்லிக்கு புறப்பட்டு விட்டார் இருபத்தி மூன்றாம் புலிகேசி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இதுதான் இன்றைய நாட்டினுடைய நிலைமை. இதை புரிந்துதான் இந்த மக்கள் இந்த திமுக ஆட்சியின் மீது கடும் கோபத்திலே இருக்கிறார், அதிருப்தியிலே இருக்கிறார்கள், வெறுப்பிலே இருக்கிறார்கள். ஆகவேதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி மாபெரும் வெற்றி பெறுகிற அந்த வரலாற்று வெற்றியை தர இருக்கிற கிண்டிமங்கலம் பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய எங்கள் உயிரிலும் மேலான வாக்காளர் பெருமக்களே, உங்களை வணங்கி வரவேற்கிறோம். உங்கள் இல்லங்களிலே பெரியவர்கள் இருந்தால், குழந்தைகள் இருந்தால் அவர்கள் இதிலே பங்கேற்க இயலவில்லை என்று சொன்னார், அவர்களுக்கும் உணவை நீங்கள் வாங்கி செல்ல வேண்டும். உங்களுக்காக இந்த சிறப்பான ஏற்பாடை நம்முடைய நாங்கள் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை பார்த்து பார்த்து இங்கே உருவாக்கி கொடுத்தோம். ஆனால் இந்த நான்காண்டு காலம் இந்த திமுக ஆட்சியிலே இங்கே சேர்மன் ஜெகன் இருக்கிறார், துணை சேர்மன் அன்பழகன் இருக்கிறார், ஒன்றிய நான்காண்டு காலம் அவர்கள் வழங்கவில்லை. நாம் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறோம். இன்றைக்கு கூட நம்முடைய திருமங்கலம் தற்காலிக பேருந்து நிலையம் தென் மாநிலங்களுக்கு நுழைவு வாயிலாக இருக்கிற அந்த திருமங்கலம் பேருந்து நிலையம் சாலைகளிலே நம்முடைய மக்கள் நின்று கொண்டிருக்கிறார்களே, ஆகவே அவர்களுக்கு புதிய பேருந்து நிலையத்தை உருவாக்க வேண்டும் என்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது உங்களுடைய ஆதரவோடு உங்களுடைய புண்ணியத்தினாலே நான் வருவாய்த்துறை, பேரிடர் மேலாண்மை துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்கிற போது இருபத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே திருமங்கலம் நான்கு வழி சாலையிலே அரசாணை எண் அறுபத்தி ஆறு தமிழ்நாடு அரசு அன்றைக்கு ஆணை பிறப்பித்தது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட காரணத்தினாலே இன்றைக்கு அந்த புதிய பேருந்து நிலையம் கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. சரி, நீங்கள் பழைய பேருந்து நிலையம் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆகிவிட்டது. அது இடிகிற தருவாயில் இருக்கிறது. எப்போது இடிந்து விழும் என்பது தெரியவில்லை. ஆகவே அதை மராமத்து செய்தாவது கொடுங்கள், சீர்படுத்துங்கள் என்று கேட்கிற போது அவர்கள் இந்தா செய்கிறோம் அந்தா செய்கிறோம் என்று நான்கு ஆண்டு கழித்து இப்போதுதான் அதற்கு ஒப்பந்த புள்ளி கோரி இருக்கிறார்கள். சரி, ஒப்பந்த புள்ளி கோரி பணிகளையாவது தொடங்குங்கள் என்று சொன்னால் இன்னும் நாங்கள் கக்கூசை இடிக்கவில்லை. டெண்டர் ஒப்பந்த பணி கொடுக்கப்பட்டதற்கு பிறகு காலதாமதம் இல்லாமல் அந்த பணியை மேற்கொள்ளுங்கள் என்று வேண்டுகோள் வைக்கிற போது அந்த பணியை அவர்கள் செய்யவில்லை. தற்காலிகமாக பேருந்து நிலையம் தனியார் நிலத்திலே அமைக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். சரி, பரவாயில்லை. ஆனால் அது மக்களுடைய பயன்பாட்டுக்கு ஏற்ற வகையிலே அமைத்தால் தானே மக்கள் வந்து செல்ல முடியும். இந்த கோடை மலை ஒரு மலை தான். அந்த கோடை மலை ஒரு மலையிலேயே பேருந்து நிலையம் என்று சொல்லி அவர்கள் வயக்காட்டை காட்டுகிறார்கள். நேற்று எங்கள் சகோதரிகள் எல்லாம் அதிலே சுமதி சாமிநாதன், உஷா சுந்தரம் இங்கே இருக்கக்கூடியவர்கள் நாத்து நட்டு இது பேருந்து நிலையமா அல்லது வயக்காடா என்று மக்களை நீங்களே தீர்ப்பளியுங்கள் என்று கேட்கிறார். பிறகு அங்கே நாங்கள் ஒரு இந்த தற்காலிக பேருந்து நிலையத்தை மக்களுடைய பயன்பாட்டுக்கு ஏற்ற வகையில் அமைத்து தர வேண்டும் என்பதை வலியுறுத்தி அந்த பேருந்து நிலையத்திற்கு முன்பாக மக்களுக்கு இடையூறு இல்லாமல், மக்களுடைய போக்குவரத்துக்கு சிறு இடையூறு இல்லாமல் ஒரு அமைதியான முறையிலே பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டுக்கு ஏற்ற வகையில் அமைத்து தாருங்கள் என்று ஒரு தர்ணா போராட்டத்தை நடத்தி இன்னும் அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுதான் இந்த தூங்குவண்டி அரசாக இருக்கிறதே, நாம் என்ன செய்வது? ஒரு தற்காலிக பேருந்து நிலையத்தை அமைக்கிறோம் என்று சொன்னால் அதிலே இரவு நேரங்களிலே பாதுகாப்பு, கழிவறை வசதி, வாகனங்கள் சென்று வருவதற்கு அங்கே ஒரு ஜல்லிக்கல்லை போட்டு செய்ய வேண்டும், அவ்வளவுதான். இதை கூட அவர்கள் செய்ய தயாராக இல்லை.
அன்னதானம் நிறைவு செய்ய இருக்கிறோம். ஆங்காங்கே இருக்கிற பெரியவர்கள், தாய்மார்கள், குழந்தைகள் அனைவரும்.